ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு வடகறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 100 கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 பட்டை வத்தல், 2 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா ஒரு உருண்டையாக பிடிச்சி தோசைக்கல்ல வந்து அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. 2 பக்கமும் எண்ணெயை ஊற்றி நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் செய்ய போகிறதுனால அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா தனி மிளகாய் பொடி, கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி பச்சை ஸ்மெல் போன பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அடையை நல்லா பிரித்து வச்சுருக்கேன். இதை இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு வடகறி வந்து ரெடி ஆயிரும். கடைசியில் இதில் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.